பெரியவா மகிமை. ஜெய ஜெய சங்கர ஹரஹர சங்கர. வசந்தநல்லூர் என்னும் சிறு கிராமத்தில் ஓர் இரவில் நடந்த அதிசயம். வாருங்கள், நானும் உங்களுடன் சேர்ந்து வசந்தநல்லூருக்கு வருகிறேன். நாம் எல்லாம் கோவிலுக்கு சென்று அடிப்பிரதட்சணம் செய்வோம் நம் வீட்டு நலனுக்காக. ஆனால் mahaperiava இந்தியாவையே அடிப்பிரதட்சணம் செய்தார் நாட்டு நலனுக்கு. இப்படிப்பட்ட மகானின் ஓர் அற்புத செயல். மகா பெரியவாளின் நடைப்பயணம் நாம் எல்லாம் அறிந்த ஒன்றுதான். ஒரு நாள் mahaperiava தன் கைங்கரிய சிரோன்மணிகளுடன் திருக்கோவிலூர் என்ற ஊருக்கு நடைப்பயணம் செய்ய ஆரம்பித்தார். பெரியவாளின் வருகையை எதிர்பார்த்து ஊர் மக்கள் மற்றும் பக்தர்கள் அனைவரும் திருக்கோவிலூர் ஊர் எல்லையில் காத்து கொண்டு இருந்தனர். எதிர்பாராத திருப்பம். திருக்கோவிலூருக்கு சற்று முன்பாக வலதுகை பக்கம் ஒற்றையடி பாதை ஒன்று செல்கிறது. விசாரித்ததில் அந்த பாதை வசந்தநல்லூர் என்னும் சிறிய கிராமத்திற்கு செல்கிறது என்று தெரிய வந்தது. மகா பெரியவாளின் ஸ்ரீ காரிய புருஷர்கள் சொன்னது, பெரியவா, அந்த ஊர் மிகச் சின்ன கிராமம், அந்த ஊர்ல தீர்த்தம் கிடையாது, ஊர் மக்கள் அவ்வளவு சுத்தமா இருக்க மாட்டா, ஏற்கனவே மிகவும் நாழி ஆயிடுத்து, திருக்கோவிலூரில் பக்தர்கள் தெருவில் காத்துன்னு இருப்பா, நாம நேரா திருக்கோவிலூர் போயிடலாம் பெரியவா என்று யோஜனை சொன்னார்கள். அவர்களுக்கு தெரியாதா என்ன? பெரியவா ஒரு முடிவு எடுத்து விட்டால் அந்த ஈஸ்வரனே வந்தாலும் மாற்ற முடியாது. ஏன்னா அந்த ஈஸ்வரனே பெரியவா தானே. சரி என்று எல்லோரும் அந்த ஒத்தையடி பாதையில் பெரியவாளை அழைத்து கொண்டு செல்ல தொடங்கினர். அந்த ஒத்தையடி பாதை மிகவும் வறண்டு போயிருந்தது. சிறிது நேரத்தில் அந்த ஊருக்குள் நுழைந்தனர். அப்பொழுதுதான் தெரிந்தது, அந்த ஊர் மண் மட்டும் வறண்டிருக்கவில்லை, மக்களின் தலை, மனசு, மனசிலிருந்த நம்பிக்கை எல்லாமே வறண்டிருந்தன. அப்பொழுது பெரியவா கண்கள்ல பட்டது அந்த கண்கொள்ளா காட்சி. வேப்ப மரம், ஆலமரம், அரச மரம், வில்வ மரம் என எல்லா மரங்களும் ஒன்றை ஒன்று பின்னி பிணைத்திருந்தன. அந்த காட்சி நமக்கு உணர்த்திய உண்மை, நாங்கள் இயற்கையோடு ஒன்றியும் தாவரங்களின் நட்போடும் இயைந்து வாழ்ந்து கொண்டு வருகிறோம் என்பது. இதை எழுதும்போது என் மனதில் இது பட்டது. தாவரங்கள் போல நம் மனித இனமும் ஒற்றுமையுடன் வாழ்ந்தால் நம்மை படைத்த இறைவன் எவ்வளவு மகிழ்ந்து போவான். பிறப்புக்கும் இறப்புக்கும் இடையில் நடக்கும் போர் ஒரு குருட்சேத்திர யுத்தம்.
சாதனைகள் என்ற பெயரில் அரங்கேறும் வேதனைகள் தான் எத்தனை எத்தனை. இருப்பவன் இல்லாதவனிடம் ஏச்சி பிழைப்பது, அந்யோன்யமற்று போன ஆத்ம உறவுகள், எதிர்பார்ப்புகளின் மறுபெயர்தான் உறவுகளா? சூரிய உதயத்திற்கும் சூரிய அஸ்தமனத்திற்கும் இருக்கும் இந்த இடைப்பொழுதில் நடக்கும் வாழ்க்கை என்ற நாடகத்தில் நாமே பாத்திரமாகவும் பார்வையாளர்களாகவும் நடிக்கிறோம், பார்க்கிறோம். பெரியவா அற்புதத்தின் நடுவில் நம் வாழ்க்கையை பற்றியும் நாம் சற்று சிந்திப்போம். நாம் அந்த அற்புத அதிசயத்திற்குள் நுழைவோம். மகா பெரியவா வேதபுரி மாமாவை அழைத்து அந்த பின்னி பிணைந்து வாழ்ந்து கொண்டிருந்த மரங்களுக்கு அடியில் ஒரு ஓலை கொட்டாய் போடச் சொன்னார். பெரியவாளும் உட்கார்ந்தாகிவிட்டது. கைங்கரிய சிரோன்மணிகளை அழைத்து ஊருக்குள் இருக்கும் பெரிய மனிதர்களை அழைத்து வரும்படி கட்டளையிட்டார். ஊருக்குள் இருந்த பெரிய மனிதர்களும் பெரியவாளை வந்து வணங்கினார்கள். அந்த ஊர் பெரியவர்களுக்கு பெரியவாளை ஒரு மகான் என்ற அளவில்தான் தெரியும். பெரியவாளும் பெரிய மனிதர்களும் பேசிக்கொண்டதை ஒரு சம்பாஷணை வடிவில் இங்கே தருகிறேன், மிகவும் சுவாரஸ்யமாக இருப்பதற்காக. முதலில் பெரிய மனிதர்கள். வணக்கங்களும் உபசரிப்புகளும் முடிந்த பின்னர் ஊர் பெரியவர்கள் பெரியவாளை வணங்குகிறார்கள். பெரியவா சொல்றார், நான் உங்க ஊர்ல தங்கி பூஜை செய்யலான்னு இருக்கேன், உங்களுக்கு எந்த ஆட்சேபனையும் இல்லையே? பெரிய மனிதர்கள், எங்களுக்கு எந்த ஆட்சேபனையும் இல்லைங்க சாமி. இந்த ஊர்ல மழை பெஞ்சு பல வருஷம் ஆச்சுங்க. சாமி கிட்ட வாய் தவறி தப்பா பேசிடக்கூடாது, கழுவிக்க தண்ணி இல்லைங்க சாமி. பெரியவா, இன்னைக்கு ஒரு ராத்திரி தங்கி பார்க்கலாம், என்ன அபார நம்பிக்கை இருக்காதா பின்னே? பிரபஞ்சத்தையே தன் கட்டுப்பாட்டில் வைத்திருக்கும் ஒரு அவதார புருஷர் அல்லவா நம் மகா பெரியவா. பெரிய மனிதர்கள், ஒரு ராத்திரியில என்ன அற்புதம் நடந்துவிட போகிறது சாமி? எந்த பாவி இந்த ஊர்ல இருக்கான்னு தெரியல, 5 வருஷமா சொட்டு மழை இல்ல சாமி. பெரியவா, சரி இன்னைக்கு ஒரு ராத்திரி பார்க்கலாம், நீங்கெல்லாம் போயிட்டு காத்தால வாங்க. ஊர் மக்கள் கலைந்து சென்றனர். பெரியவா அந்த ஓலை பந்தலுக்கு அடியில் உட்கார்ந்து கொண்டு எல்லா திசையிலும் ஒரு பார்வை பார்த்தார். அப்பொழுது மாலை மணி சுமார் 7 இருக்கும். பகலும் இரவும் சந்திக்கும் நேரம். பெரியவா வேதபுரி மாமாவை கூப்பிட்டு சில கட்டளைகளை பிறப்பித்தார். பெரியவா, ஏண்டா வேதா, வானம் எப்படி இருக்கு பாரு. வேதபுரி மாமா வானை பார்த்துவிட்டு, பெரியவா வானம் அலம்பி விட்ட மாதிரி இருக்கு, துண்டு மேல இல்ல பெரியவா.
ஒரு அரை மணி கழித்து மறுபடியும் வேதபுரி மாமாவை அழைத்து, வானத்தை பாரு என்றார். வேதபுரி மாமாவும் வானத்தை பார்த்து விட்டு சொன்னார். வேதபுரி மாமா, பெரியவா வானம் அலம்பி விட்ட மாதிரி இருக்கு, பிறை நிலா நன்னா தெரியுது பெரியவா. ராத்திரி 10 மணிக்கு மறுபடியும் வேதபுரி மாமாவை கூப்பிட்டு, வேதா ஜில்லுன்னு காத்து வருது இல்ல? வேதபுரி மாமா, ஆமா பெரியவா ஜில்லுன்னு காத்து வருது. பெரியவா, மழை வர மாதிரி தெரியல? வேதபுரி மாமா, ஆமா பெரியவா மழை வரும் போல இருக்கு. 7 மணி நேரம் தொடர் மழை. சரியாக இரவு 11 மணிக்கு பிடித்த மழை மறுநாள் காலை 6 மணி வரை தொடர்ந்து பெய்தது. ஊர் முழுக்க முழங்கால் அளவு தண்ணி. சூரிய உதயத்துக்கு முன் வரும் அருணோதயமும் வந்துவிட்டது. ஊர் மக்கள் எல்லோரும் கைகளை தலைக்கு மேலே கூப்பிக் கொண்டு, சாமி எங்களை வாழ வைக்க வந்த தெய்வம் நீங்க, இந்த ஊர்லயே இருங்க சாமி, நாங்க உங்களுக்கு என்ன வேணாலும் பண்றோம். பெரியவா, நீங்க எல்லாம் நன்னா இருங்கோ, நான் இன்னும் நிறைய ஊர் மனுஷால பார்க்கணும், நான் கிளம்புறேன். ஊர் மக்கள் சொன்ன வார்த்தை, பெஞ்ச ஒவ்வொரு மழை துளியும் எங்களுக்கு தங்கமா இருக்கு சாமி. இப்போது புரிகிறதா அன்று தங்க மழை பெய்தது, இன்று பெய்த மழையே தங்கமானது. பல வருஷத்துக்கு பெய்யாமல் இருந்த மழை மகா பெரியவாளின் காலடி பட்டவுடன் ஊடலில் இருந்த மண்ணும் விண்ணும் ஊடல் மறைந்து காதலில் திளைத்தது. விளைவு, விண்ணும் மண்ணும் சேர்ந்து ஆனந்த கண்ணீர் வடித்தன. ஊர் முழுவதும் மழை நீர் மற்றும் ஊர் மக்களின் ஆனந்த கண்ணீரும் சேர்ந்து ஊர் முழுவதும் முழங்கால் அளவு தண்ணீர். மகா பெரியவாளின் காலடி பட்டவுடன் ஓர் ஊரே உயிர் பெற்றது. அந்த பரமேஸ்வரன் அவதாரம் நம் பெரியவா என்பது எல்லோருக்கும் தெரிந்த ஒன்று. இதற்கு மேல் என்ன வேண்டும் சான்று சொல்ல கேள்வி இப்பொழுது. இன்று வரை வசந்தநல்லூரில் பஞ்சம் இல்லை. ஊர் மக்களின் மனசு விசாலமானது, மண் மகத்துவமானது. விளைந்த நெல்மணியும் பெருசா விளைஞ்சது. இது ஓர் இரவில் நடந்த அதிசயம். ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர.